நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் மிகுந்த பரபரப்போடு காணப்படுது. அதுக்கு காரணம் நவம்பர் மாதத்துல பல்வேறு நிகழ்வுகளை நாம் தமிழர் கட்சியினர் முன்னெடுக்க இருக்கிறாங்க. நவம்பர் ஒன்னாம் தேதி தமிழ்நாடு நாள நாம் தமிழர் கட்சி வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் தமிழ்நாடு நாள நாம் தமிழர் கட்சி கொண்டாடும் பொழுது நாம் தமிழர் கட்சியின் கொடிக்கம்பங்கள்ல தமிழ்நாட்டு கொடியை ஏற்ற சீமான் ஆணையிட்டிருந்தார். அதற்கு காவல்துறை தடை விதித்திருந்தாலும் தடையை மீறி பல இடத்துல தமிழ்நாட்டு கொடி பறந்தது. அப்படி அடக்குமுறையை மீறி தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக உழைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த வருஷமும் தமிழ்நாடு நாள ரொம்ப சிறப்பாக கொண்டாட இருக்கிறாங்க. அதே போல நவம்பர் எட்டாம் தேதி அண்ணன் சீமானோட பிறந்த நாள் வருது. ஐம்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை அண்ணன் சீமான் கொண்டாட இருக்கிறார். நவம்பர் பதினஞ்சாம் தேதி தண்ணீர் மாநாட்டை அண்ணன் சீமான் போடுறாரு. தஞ்சாவூர்ல தண்ணீர் மாநாடு போடுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாநாடு முடிந்த பிறகு தஞ்சாவூர் மற்றும் சுற்று வட்டார சட்டமன்ற தொகுதிக்கான வேட்பாளர்களை அண்ணன் சீமான் அறிவிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. அதை தாண்டி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வா பார்க்கப்படுறது நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அண்ணன் சீமான் நடத்த இருக்கிற கடலம்மா மாநாடு. தூத்துக்குடியில இந்த மாநாடை அண்ணன் சீமான் நடத்த இருக்கிறார். கடல்லையே மேடை போட்டு முழங்க இருக்கிறார். தூத்துக்குடிங்கிறது நாம் தமிழர் கட்சி அதிகமாக செல்வாக்கு பெற்ற ஒரு தொகுதி. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் சீமானுக்கு அடுத்தபடியாக அதிகமான வாக்குகளை வாங்கி குவித்த தொகுதி. அந்த தொகுதியில் வேல்ராஜ் அவர்கள் போட்டியிட்டு இருந்தாரு. அந்த தொகுதியில கடலம்மா மாநாடை அண்ணன் சீமான் போட இருக்கிறார். இந்த மாநாட்டுல பிஜேபி, திமுகன்னு பாரபட்சம் பார்க்காம இந்த திராவிட தேசிய கட்சிகளை வெளுத்து வாங்க இருக்கிறார். கடல் அப்படின்னு வந்துட்டாலே துறைமுகத்துக்காக கடலினுடைய பரப்பை அள்ளி கொடுத்த இந்த மோடியவும் அதானி குரூப்பையும் கண்டிப்பா போட்டு தாக்குவாரு. கச்சத்தீவை எடுத்து கொடுத்து கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்த இந்த திமுகவை கட்டுமர கலைஞர் வகையறாவை கண்டிப்பா பிரிச்சு வேவாரு. மேலும் இந்த கடலம்மா மாநாடுங்கிறது வந்து மிக முக்கியமா மீனவர்களுக்கான மாநாடா பார்க்கப்படுது. மீனவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக அண்ணன் சீமான் மட்டும்தான் இருக்கிறாரு. மீனவர்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய ஆதரவு அண்ணன் சீமானுக்கு இருக்கு. இல்ல இந்த கடலம்மா மாநாடுக்கு பிறகு மேலும் அந்த ஆதரவு இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில மீனவர்களுக்கான மிக முக்கிய பிரதிநிதியா நாம் தமிழர் கட்சியில இருந்தவங்க காளியம்மாள் அவர்கள். இப்ப இந்த கடலம்மா மாநாடுக்கு காளியம்மாள் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும், காளியம்மாள் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு வர இருக்கிறதாகவும், தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினோடு உடன்பாடு ஏற்பட்டு சமரசம் ஏற்பட்டு மீண்டும் நாம் தமிழர் கட்சியில காளியம்மாள் பயணிக்கலாம் இந்த மாநாட்டுக்கு பிறகு, அப்படிப்பட்ட தகவல்களும் நமக்கு கிடைக்குது. அதன் தொடர்ச்சியா நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழர் எழுச்சி நாள், தலைவர் பிறந்த நாள், எழுபத்தி ஓராவது தேசிய தலைவர் பிறந்த நாள் கொண்டாடப்பட இருக்குது. இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாளை நாம் தமிழர் கட்சி அனுசரிக்கிறது. காரைக்குடியில வச்சு மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது. அந்த சமயத்துல காரைக்குடி சிவகங்கை, அப்புறம் இந்த தேவக்கோட்டை பகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஒருவேளை காரைக்குடி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளரை மட்டும் அண்ணன் சீமான் அறிவிக்கலைன்னா நிச்சயமா சீமான் அவர்கள் காரைக்குடியில போட்டியிட போகிறார் அப்படிங்கிறது ஏறக்குறைய உறுதியான ஒரு தகவலா நம்ம பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல மிக முக்கியமான ஒரு மாநாடா பிப்ரவரி ஏழாம் தேதி நடக்க இருக்கிற நாம் தமிழர் கட்சியின் மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடு. இந்த மாநாட்டுக்கு அண்ணன் சீமான் சிறப்பான பேரை சூட்டியிருக்கிறாரு. மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு அதுக்கு பெயர் சூட்டியிருக்கிறார். அந்த மாநாட்டுக்கான அழைப்புதலை தான் கைப்படவே எழுதி மக்களுக்கு ஒரு அழைப்புதலா கொடுக்க சொல்லி சீமான் ஆணையிட்டிருக்கிறார். தற்போதே சுவரொட்டி மூலமாகவோ நோட்டீஸ் மூலமாகவோ பல்வேறு இடங்கள்ல இந்த பிப்ரவரி ஏழாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பாக நடக்க இருக்கிற மாநாடு குறித்த தகவல்களை மக்களிடத்துல நாம் தமிழர் கட்சியினர் கொண்டு போய் சேர்க்க தொடங்கிட்டாங்க. இந்த மாநாடு திருச்சியில நடக்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய சாதகமா அமையும். ஏன்னா திருச்சிங்கிறது தமிழகத்தினுடைய மையப்பகுதி, தமிழகத்தினுடைய இதயமா தான் நம்ம பார்க்கணும். அந்த திருச்சியில் இந்த மாநாடு நடக்கிறதுனால தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே லட்சக்கணக்கில் இந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாநாட்டில் தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துல போட்டியிட போகிற வேட்பாளர்களுடைய பேரை சீமான் அறிவிக்க இருக்கிறார். சீமான் சொன்னபடி வேட்பாளர்கள் அத்தனை பேரையும் அந்த தேதியில அறிவிச்சிட்டாருன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முதல் ஆளா வேட்பாளர் அறிவித்த கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்கும். தனித்து போட்டி அப்படிங்கிறத துணிச்சலோடு மீண்டும் உறுதிப்படுத்திய தலைவரா அண்ணன் சீமான் இருப்பார். நாம் தமிழர் கட்சி சார்பா இதற்கு முன்னாடி போடப்பட்ட மாநாடுகள் எல்லாம் பெரிய அளவுல மக்களோட கவனத்தை ஈர்த்திருக்குது. அதனால நிறைய நன்மைகள் நடந்திருக்குது. குறிப்பா மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிறதுக்காக ஆடு மாடுகள் மாநாடு அண்ணன் சீமான் போட்டார். அதன் விளைவாக அந்த மேய்ச்சல் நில உரிமை மீண்டும் அந்த மக்களுக்கு கிடைச்சிருக்குது. இதை பாராட்டி அப்துல் கலாமனுடைய உதவியாளராக இருந்த பொன்ராஜ் அவர்கள் பேசியிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் வந்து ஆடு மாடு திட்டங்களை வந்து ஜெயலலிதாட்ட சொல்லும் பொழுது நான் என்ன சொன்னேன்னா, ஒரு பத்துல இருந்து நூறு மாடு ஒரு கிராமத்துக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆடு மாடு கொடுக்குறீங்கன்னா மேய்ச்சல் நிலம் வந்து ஒரு பத்து ஏக்கர் வந்து புறம்போக்கு நிலத்தை நீங்க வந்து மேய்ச்சல் நிலமா மாத்துங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் அவர் போராடுறாரு. அது கண்டிப்பா அந்த மேய்ச்சல் நிலம் இருந்தா தான் இது வந்து இந்த நாம கால்நடையை நம்பி தான் மிக மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமே, கிராம பொருளாதாரம் முன்னேற வருது. அப்ப அந்த கால்நடை வந்து எப்படி வரும்? அந்த அந்த மேய்ச்சல் நிலம் இருந்தா தான் அது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு கால்நடையா வரும். அப்ப அவர் எடுத்துக்கூடிய முயற்சி அது நல்ல முயற்சி, அது தவறான முயற்சின்னு சொல்ல முடியாது.
இந்த மாதிரி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி நேரமும் மக்களுக்காக துடித்து கொண்டிருக்கக்கூடிய, முழுமையாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து அரசியலில் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய தலைவராக அண்ணன் சீமான் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழல்ல இந்த கரூர் விவகாரத்துக்கு பிறகாக வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்தின விஜய் இன்னைக்கு வரைக்கும் வரல. விஜயினுடைய டிவிகே கட்சி மரணமடைந்து விட்டது. இதனால டிஆர்பிக்காக விஜயினுடைய காலை நக்கி பிழைத்த ஊடகங்கள் சீமானை சுற்றி வட்டமடிக்க தொடங்கி இருக்கின்றனர். தொடர்ந்து நவம்பர் மாதம் முழுவதும் சுற்றுப்பயணத்தில் இருக்கக்கூடிய சீமானை பின்தொடர்ந்து பிரஸ் மீட்டுக்காக அவர் பின்னாடி நாயை போல சுற்றி வருகிறார்கள் இந்த ஊடகங்கள். அதன் மூலமாக தன்னுடைய டிஆர்பியை உயர்த்தி கொள்வதற்காக இந்த ஊடகங்கள் முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கரூர்ல கூட்ட நெரிசல்ல செத்து போன நாற்பத்தோரு பேருக்கு முழுமையா அந்த இருபது லட்சம் போடப்பட்டு விட்டதா, விஜய் கொடுத்துட்டாரா அப்படின்னா அதான் இல்லை. இருபது லட்சத்தை நான் தாரேன், ஆனா என் மேல தப்பு இல்ல, நான் தான் ஆட்சிக்கு வருவேன், என்ன மானே தேனேன்னு நீ புகழணும் அப்படின்னா உனக்கு நான் அந்த அமௌண்ட்டை தாரேன்னு மக்களை மிரட்டி ஆசை காட்டி மண்டியிடச் செய்துதான் அந்த இருபது லட்சத்தை விஜய் கொடுத்திருக்கிறார். ஆனா அவரோட மிரட்டலுக்கும் ஆசை வார்த்தைக்கும் மயங்காத மான தமிழர்கள் இருவருக்கு அந்த இருபது லட்சம் கொடுக்கப்படலை. ஒரு தாய், என்னோட கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போய் பல வருஷம் ஆகிப்போச்சு, அவருக்கும் என் பிள்ளைக்கும் சம்பந்தமே இல்லை, அவர் பேர்ல சிபிஐ விசாரணை வேணும்னு அவர் வந்து வழக்கு போட்டிருக்கிறார், அந்த வழக்கை நான் ஏற்கலை அப்படின்னு சொன்னேன். அந்த மகனை இழந்த அந்த தாய்க்கு இருபது லட்சம் போடப்படலை இன்னைக்கு வரைக்கும். அதே போல சிபிஐ விசாரணைக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, சிபிஐ விசாரணையை நாங்கள் ஏற்கலை அப்படின்னு சொன்ன இன்னொருவருக்கும் அந்த இருபது லட்சம் போடப்படலை.
பெட்டிஷன்ல கேட்ட பிரேயரே ஒன்னே ஒண்ணுதான், சிபிஐ விசாரணை வேணும், விக்டிம் தரப்புல இருந்து கேக்குறாங்க. அதுல ரெண்டு விக்டிம் நாங்க கேட்கலன்ட்டாங்க. அந்த ரெண்டு விக்டிம் ஃபேமிலிக்கு இன்னும் பணம் வந்து சேரல, இருபது லட்சம் ரூபா.
இது மூலமா இந்த விஜய் எவ்வளோ மனிதநேயம் இல்லாத மிருகம் அப்படிங்கறத இது காட்டுது. விஜயோட அரசியலை அழிக்கிறதுக்கு வெளியிலிருந்து யாரும் எதிர்கட்சியினர் வர வேண்டிய அவசியம் இல்லை. விஜய் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவில்லாத அந்த தற்குறி அணில்களே போதும் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபணம் செய்யற மாதிரி தாய்லாந்துல பிரபல அமெரிக்க யூடியூபர் டாரன் வாட்கின்சன் வந்து காரில் பயணிக்கும் போது அவரோட காரை டூ வீலரில் சேஸ் பண்ணி போய் டிவிகே டிவிகே விஜயனா விஜயனான்னு தேவையில்லாமல் கத்திருக்கிறாங்க. அவனுக்கு டிவிகேனாலும் என்னன்னு தெரியல, விஜய்னாலும் எவன்னே தெரியல. அவன் கெட்ட கெட்ட வார்த்தையில இங்கிலீஷில் திட்டுறான். மேற்கொண்டு செருப்பு தூக்கி அவன் மேலே வீசியிருக்கிறாங்க. இதை ப்ளூ சட்டை மாறன் ட்விட்டரில் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அது இப்போ சமூக வலைதளம் முழுவதும் வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது.
D B, what? What's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
What?
South India.
What the fuck is they saying?
South India, man.
W W K.
Central Minister.
W D K. Bro, fuck. Shit, I don't know what the fuck going on today. What y'all say?
South Indian.
G V.
Vijay, South Indian actor. Chief Minister of India.
Virat Kohli? Or Tunic Tunic? Bro.
You okay?
Last time we... Bro, the last time I was in Thailand, I had...
Bro, you wanna come a bike ride?
What?
Bike ride. Bike ride. It's gonna be so fun.
With y'all? I'm good, brother. I'm good, brother. No, thank you. No, thank you. What?
Thalapathy Vijay, South India. Chief Minister of India.
Bro, what the fuck? Hey! Is these yours?
Alright, I love you, bro. I, yeah, this is mine, bro.
What, bro, why you giving me your shoe? What is he?
South Indian.
Why is he? Why did he give me his shoes?
இந்த டாரன் வாட்கின்சன் அப்படிங்கிற அந்த அமெரிக்க யூடியூபர் இருபது வயசு ஆகுது, ஆனால் நாற்பது மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாரு. இருபது வயசுல அவன் பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் சாதிச்சு போய்கிட்டு இருக்கிறான். ஆனால் அதே இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற அந்த தற்குறிக இந்த விஜய் பின்னாடி போய் தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.